இல்ல இல்ல, எனக்கு சுத்தமா தொண்டை கட்டிடுச்சு.
போதும்.
நான் ஒன்னும் ஓரமா நிக்கிறேன்.
இல்ல ஐயா, நீங்க பேசுங்க.
அதுதான் என்னோட நீங்க.
ஏன்னா எனக்கு எத்தனையோ ஐயா எல்லாரையும் கவர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை
ஆமா சார், இவரு தான் கவர் பண்ண ஃபுல்லா, என்ன கூட கவர் பண்ணாதீங்க.
ஓரமா நின்னு.
இல்லை. ஐயா நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
சரி போலாமா?
ஐயா வணக்கங்க.
வணக்கம் சார். நீங்க இன்டர்வியூ கேட்குறீங்களா எப்படி?
நான் கொஞ்சம் கேட்கறேன், அப்புறம் நீங்க அப்படியே வந்துருங்க.
ரைட், வெரி குட் சார்.
ஐயா, எனக்கு எந்த ஊர்லயும் இல்லாத ஒரு பெருமை இந்த ஊர்ல வைணவத்தலம், சிவத்தலம், அம்மனுடைய தலம் எல்லாமே பழமையான கோயிலா அமைஞ்சிருக்கு.
சரி. ஆ ஆ
எல்லாமே கிட்டத்தட்ட 2000 வருஷம்ன்றாங்க.
சரி.
அது எப்படி ஒரே ஸ்தலத்துல எல்லாமே அமைஞ்சிருக்குதுன்னு ஒரே ஆச்சரியமா இருக்கு.
ஆ
அதுவும் இங்க இருக்கக்கூடிய கற்கள், நான் போன வாரம் நடந்த ராமர் கோயிலினுடைய கும்பாபிஷேகம் ஆகட்டும், அங்கேயும் சாணக்கல்னு சொன்னாங்க அந்த கோபுரத்தினுடைய இது. இங்க பாக்குற சிவனுக்கு இவரும் அதே சாணக்கல்.
சரி.
அப்ப இவங்கெல்லாம் எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கிறாங்கன்னு நமக்கு அந்த வாய்ப்பை நீங்க தான் சொல்லணும், இந்த ஸ்தலத்தோட பெருமை.
ரொம்ப சந்தோஷம். முதல்ல வந்து என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீபன் குமார். இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு செழிப்பா இருந்திருக்காங்க. 2000 நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ரொம்ப செழிப்பா வாழ்ந்திருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த ஒரு கோயிலோட அமைப்புகளே பார்க்கும்போது தெரியும் இந்த ஊரு எவ்வளவு பெரிய செழிப்பா இருந்திருப்பாங்க, மக்கள் எவ்வளவு செல்வாக்கோட இருந்திருப்பாங்கன்றது எல்லாம் தெரியும். ஏங்க சைனவும் இருக்காங்க, வைணவம் இருக்காங்க, அம்பாலும் இருக்கா. அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த காலத்துல எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு கல்கள்லாம் இங்க கிடைக்காத ஒரு விஷயத்த சுவாமி திருக்கல்கள்லாம் கொண்டு வந்து, ஒரு ஸ்பெஷாலிட்டி கிடையாது, ஒரு எந்த வசதியுமே கிடையாது, எவ்வளவு இதற்கான உழைப்பை கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு நம்ம வந்து அந்த உழைப்பை வந்து நம்ம அதை பாதுகாத்து இன்னைக்கு வந்து ஊர் மக்களோட சேர்ந்து நம்ம இந்த வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப அந்த காலத்துல ஒரு டெக்னாலஜி கிடையாது, எந்த வசதியும் இல்லாம எவ்வளவு அழகா சிறப்பா அமைச்சிருக்காங்க பாருங்க. இதே ஒரு பெரிய சிறப்பு தான் நம்ம ஊர்ல.
அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கோபுரத்தை நான் எப்படி பார்த்திருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு காலத்துல வந்திருக்கோம், பாலம் அடைந்து உடைந்து அதுல இருந்து செடிகள் முளைத்த ஒரு கோபுரமா பார்த்தோம். அன்னைக்கு நீங்க உங்களையும் பார்த்து பார்க்கும்போது இந்த கோயிலுக்கு என்னைக்கியா விடிவு காலம் பிறக்க போகுதுன்ற வார்த்தையை சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு அதே ஒரு பிப்ரவரி மாதம், அன்னைக்கும் அதே மாதம் தான். இன்னைக்கு பார்த்தா கோபுரத்தை பார்க்கும்போதே சும்மா கொள்ள அழகுல இருக்காங்க. இதுக்கான எவ்வளவோ செலவு பண்ணி தான் இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கோம். சிவ அன்பர்கள்லாம் எவ்வளவோ பேர் அதுக்கு இது பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒரு கோபுரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படியா இருக்கு அந்த மனசுல?
ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இதுல வந்து எல்லாருமே வந்து சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறையும் இந்த கிராம பொதுமக்களும் மற்றும் வருகின்ற அன்பர்களும் மற்றும் சிவன் அடியார்களும் வருகின்ற அனைத்து பொதுமக்களும் இந்த கோயிலுக்காக மிகப்பெரிய ஒரு உழைப்பை கொடுத்திருக்காங்க.
ம் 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 ம்
வர்றவங்க எல்லாமே இந்த கோயிலுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க. சுவாமி எல்லாருக்கும் ஒரு நல்லதை கொடுத்ததுனால இங்க நல்ல ஒரு சிறப்புகள் எல்லாம் சுவாமி அவங்களுக்கு பண்ணியிருக்காரு.
ம்
அதுக்கான பலன் தான் இங்க நீங்க பார்த்திருப்பீங்க இந்த கோபுரம்.
ம்
சோ நம்ம சொன்ன மாதிரி சார், நீங்க சொன்ன மாதிரி 2000 வருஷமா வழிபாடு இல்லாத ஒரு கோவில்.
ம்
அன்னைக்கு பாக்கிறதுக்கும் இன்னைக்கு பார்க்கும்போது இப்பிறவில நம்ம எடுத்ததுக்கு சுவாமி இந்த ஊருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை எல்லா மக்கள்.
ம்.